மன்னிப்பை கோரும் காலம். Praise the Lord. பின்பு பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதர சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்கிறேன் என்றார் என்று மத்தேயு எழுதிய நற்செய்தி 18வது அதிகாரம் 21 மற்றும் 22 இறை வார்த்தைகளில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆம், இந்த தவக்காலம் நாம் அனைவரும் நம் ஆண்டவரிடம் மன்னிப்பு கோரும் காலம். இத்தவ காலத்தில் நாம் நம் ஆண்டவரிடம் அவருக்கு எதிராக செய்த குற்றங்களுக்காக மன்னிப்பை பெற்று அவரிடம் அதிகம் அதிகமான ஆசீர்வாதங்களை பெறும் காலம். நம் அன்பர் இயேசுவோடு உண்டு உறங்கி வாழ்ந்த யூதாஸ் இஸ்காரியோத்து தான் தவறு செய்ததை உணர்ந்தவுடன் மனம் வருந்தினானே தவிர, மத்தேயு 27:3 இயேசுவிடம் மன்னிப்பு கேட்கவில்லை. மன்னிப்பு கேட்பதற்கான எந்த செயலையும் செய்யவில்லை. ஆகையால் நடந்தது என்ன? அசுத்த ஆவியின் தூண்டுதலினால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டான். ஆனால் புனித பேதுருவோ, சேவல் கூவுமுன் மும்முறை நீ என்னை மறுதலிப்பாய், மத்தேயு 25:75 என்று இயேசு சொன்னது போல அவரை மறுதலித்தாலும் தன் தவறை நினைவு கூர்ந்து மனம் நொந்து அழுதார் என நாம் இங்கு பார்க்கிறோம். அதோடு நின்று விடாமல் அவர் செயலிலும் காண்பித்தார். அதாவது இயேசு இறந்த பின் அன்னை மரியாளோடும் மற்ற சீடர்களோடும் கூடியிருந்து ஜெபித்ததின் மூலம் அவர் இயேசுவிடம் தன் தவற்றிற்காக மன்னிப்பு வாங்கிய செயலை பார்க்கிறோம். தன் தவற்றிற்காக யூதாசை போல மனம் மட்டும் வருந்தி இருந்தார் என்றால் காணாமல் போயிருந்திருப்பார். அவ்வாறு செய்யவில்லை. மாறாக அவர் மனம் வருந்தி மன்னிப்பு கோரும் செயல்களில் ஈடுபட்டதால் தான் இயேசுவும் என் ஆடுகளை பேணி வளர் யோவான் 21:17 என்று சொன்னதை பார்க்கிறோம். பெத்தானியாவில் தொழுநோயாளர் சீமோனின் வீட்டில் இயேசு உணவருந்திய பொழுது பெத்தானியா மரியா விலையுயர்ந்த நறுமண தைலத்தை இயேசுவின் பாதத்தில் ஊற்றி தன் கூந்தலால் துடைத்தது மரியாவின் மனம் வருந்தி பாவ மன்னிப்பை கோரும் காரியம். அதனால்தான் இயேசு சொன்னார், உலகம் முழுவதும் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவர் செய்ததும் எடுத்து கூறப்படும், இவரும் நினைவு கூறப்படுவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. மார்க் 14:3-9 வரை. இதேபோல் சக்கேயுவும் இயேசுவை சந்தித்தவுடன் தன் பாவங்களுக்காக மனம் வருந்தியவுடன் மன்னிப்பு கோரும் விதமாக, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன். லூக்கா 19:8 என்று சொன்னவுடன், அதாவது மன்னிப்பு கோரும் செயலை செய்வதாக சொன்னவுடன், இயேசுவும் அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு, ரட்சிப்பு வந்தது என்று கூறினார் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆம், மனம் வருந்துதல் மற்றும் மன்னிப்பு கோருதல் எவ்வளவு முக்கியம் என்பதை இதிலிருந்து நம்மால் உணர முடிகிறது. மன்னிப்பு கோராத மனம் வருந்துதல் உண்மையான மனம் வருந்துதல் அல்ல. இயேசுவிடம் மன்னிப்பை கேட்கும் நாம் தவறுகளை திரும்பவும் செய்ய மாட்டோம் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும். மன்னிப்பு வாங்கிய உடனும் திரும்ப அந்த தவறை செய்ய மாட்டோம் என்று நம்மில் எவராவது சொல்ல முடியுமா? முடியாது. ஏனென்றால் மனித இயல்பில் திரும்பவும் அந்த தவறை செய்யலாம். சோர்ந்து போய் விடக்கூடாது. திரும்பவும் மனம் வருந்தி நாம் ஆண்டவரிடம் மன்னிப்பை கோருவோம். ஏனென்றால் மற்றவர்களிடம் தவறுகளை 70 தடவை 7 முறை நாம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்கிற ஆண்டவர் நம் பாவங்களை மன்னிக்காமல் விட்டு விடுவாரா? ஒரு காலும் இல்லை. அதற்காக மன்னிக்க ஆண்டவர் இருக்கிறாரே, அதனால் நான் துணிந்து பாவங்கள் செய்து கொண்டே போகலாம் என்ற நினைப்புடன் தவறுகள் செய்தால் ஒரு நாள் நம் தவறுகளுக்கு மன்னிப்பு வாங்கும் முன்பே நாம் இறந்து போய்விட்டால் எங்கு செல்வோம்? யோசித்து பார்ப்போம். மனித இயல்பில் செய்யும் பாவங்களை திரும்ப திரும்ப செய்து திரும்ப திரும்ப மன்னிப்பு வாங்கினால் மன்னிப்பதில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் நம்மேல் மனம் இறங்கி அந்த தவறுகளை இனி செய்யாமல் இருக்க நமக்கு பலனை கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. தவறு செய்வதும் நம் பலவீனம். ஆனால் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் 2 கொரிந்தியர் 12:9 என்று சொல்லும் நம் தேவனின் பலன் நமக்காக ஈவாக அருளப்படுவதால் நாம் செய்யும் தவறுகளை அடியோடு நிறுத்திவிடுவோம் என்பதும் நிதர்சனமான உண்மை. அப்பேற்பட்ட இரக்கம் பாவிக்கு இரங்கும் நம் தேவனின் இரக்கம். மனம் வருந்துவோம், மன்னிப்பு கோருவோம், ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இத்தவ காலத்தில் நாங்கள் அதிக அதிகமாக மன்னிப்பை பெற்று அதிக அதிகமான நன்மைகளை பெற கிருபை புரிந்தருளும். ஆமேன்.